அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலை எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முருகனுடைய சிறப்பு கூடிய கோவில்களையே சிவன்மலை கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றதுன்னே சொல்லலாம். இந்த கோவில் பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச முருகனுடைய பெயரையுமே கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா, இல்லைன்னா உங்கள் வீட்டில் பிறந்த குழந்தைங்களுடைய ஜாதகம் பார்ப்பதாக இருந்தாலும் சரிங்க, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு ஜாதகம் பார்ப்பதாக இருந்தாலுமே வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியான தெளிவான ஒரு பதிவினை நாம் சொல்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை கோவில் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க காங்கேயத்துக்கு வட்டத்தில் அமைஞ்சிருக்குது. சிவன்மலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. கொங்கு நாட்டிலே பார்த்திங்கன்னா காங்கேய வளநாட்டில் காங்கேயத்திற்கும் திருப்பூருக்கு இடையில் நீங்கள் போகும்போது காங்கேயத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த தலம் அமைஞ்சிருக்குது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா 496 படிக்கட்டுகளை கொண்ட ஒரு மலை கோயிலாக அமைந்திருக்குதுங்க. கடல் மட்டத்திலிருந்து மட்டும் 400 அடி உயரத்தில் இருக்குது. இந்த கோவிலுக்கு வாகனங்கள் வந்து செல்ல 2 கிலோமீட்டர் மலைப்பாதையை தார்சாலையாக அமைச்சிருக்காங்க. இந்த கோவிலில் மிகவும் பழமையானதாக சொல்லப்படுதுங்க. சிவமோ ஸ்கந்தமோ வேறில்லை என்பதை உணர்த்ததற்கு தான் இந்த மலையினே சிவன்மலைன்னு சொல்கிறாங்களா. மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம், உத்தரவு, காரண பொருளால் தாங்க பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கு இந்த மலையுமே வரலாற்று சிறப்பு மிகுந்ததாக பார்க்கப்படுதுங்க. இந்த மலையானது சிவபெருமானுடைய இமயமலையை வில்லாக வளைத்து அசுரர்களை அழிக்க முற்பட்ட போது அதிலிருந்து விழுந்த சிறு துண்டு தாங்க சிவன்மலைன்னு சொல்லுவாங்க. ஸ்ரீ ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா சஞ்சீவி பர்வதத்தை எடுத்து செல்லும்போது அதிலிருந்து உயர்ந்த மூலிகள் விழுந்து நிறைந்த மலைன்னு சொல்கிறாங்க. இந்த மலையில் முதல் யுகத்தில் பார்த்தீங்கன்னா பொன் மலையாகவும், இரண்டாம் யுகத்தில் மல்லி மலையாகவும், மூன்றாம் யுகத்தில் செப்பு மலையாகவும், கலியுகத்தில் கல்மலையாகவும் இருந்ததால் காமரூப ஜோதிகிரின்னு இந்த மலையை அழைக்கிறாங்க. இந்த மலையில் பார்த்தீங்கன்னா உமையம்மை தவம் புரிந்து வந்ததால் சக்தி சிவமலைன்னு பல்வேறு பெயர்களில் இந்த மலையை போற்றி சொல்வாங்க. இந்த மலைக்கு பார்த்தீங்கன்னா பின்புற இருக்கக்கூடிய 4 கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா பாட்டலியூர் என்ற தலம் அமைஞ்சிருக்குது. இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானே புதல்வர் தாங்க மூலஸ்தானத்தில் ஸ்ரீ சிவாசலபதி என்னும் திருநாமத்தோடு ஸ்ரீ வள்ளியம்மையுடன் காட்சி தராரு. வள்ளி தேவசேனா அம்பாள் சன்னதி பார்த்தீங்கன்னா தனியாக அமைஞ்சிருக்காங்க.
உற்சவர் கல்யாண கோலத்துல வெள்ளி தெய்வசேன உடனமர சுப்பிரமணியராக காட்சியளிக்கிறாரு. மகா மண்டபத்துல ஸ்ரீ நடராஜர், ஸ்ரீ சிவகாமி அம்மன் சன்னதின்னு பள்ளியறை அருகில உற்சவ மூர்த்திகள் சன்னதி இருக்குது. ஸ்ரீ நடராஜர் சன்னதி அருகில தாங்க சிவவாக்கிய சித்தர் முருகப்பெருமானை பூஜிப்பது போலுமே சுதை பிம்ப சன்னதி இருக்குது. நுழைவு வாயில பார்த்தீங்கன்னா துவார பாலகர்கள்னு நவவீரர்கள் காட்சியளிப்பாங்க. மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய ஜீர நோயை தீர வழிபடும் கடவுளாக தாங்க சிரோலோக நாயகி உடனமர ஸ்ரீ சிரோகநாத சுவாமி சன்னதி இங்கு அமைஞ்சிருக்குது. ஆலய முன்புறம் பார்த்தீங்கன்னா கொடிமரமாக விநாயகர் சன்னதியுமே பிரகாரத்துல ஸ்ரீ சூரியன் பல்லாண்டுகளாக உள்ள புளிய மரத்தடியில விநாயகர் சன்னதி இருக்குதுங்க. சன்னதியினுடைய வலதுபுறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஞானாம்பிகையும் ஸ்ரீ கைலாசநாதர் சன்னதி அமைஞ்சிருக்குது. தென்புறம் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்குதுங்க. தென்மேற்கு திசையில பார்த்தீங்கன்னா கன்னிமூல கணபதியும் வடமேற்குல ஞான தண்டாதிபதியும் சன்னதியும் அமைச்சிருக்காங்க. வடக்குல ஸ்ரீ துர்கை, ஸ்ரீ சுமித்ர சண்ட சன்னதிகள் இருக்குதுங்க. இந்த தளத்துல பார்த்தீங்கன்னா அம்பிகையால் ஏற்பட்ட சாபம் தீரதாங்க நவக்கன்னிகைகள் வந்து வழிபட்ட சாபம் தீர்த்த நவக்கன்னிகள் சன்னதி அமைஞ்சிருக்குது. பின்புறமாக பார்த்தீங்கன்னா தல விருட்சமாக தோரோட்டி மரம் அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு நோக்கி திருநள்ளாறை போற்றும் தனி சனி பகவான் சன்னதி இருக்குதுங்க. ஆகம முறைப்படி தாங்க சூரியனை பார்த்து அனைத்து கிரகங்களுமே உள்ள நிலையில நவகிரக சன்னதி அமைச்சிருக்காங்க. பழமை மாறாம சித்திரபாலர் எனப்படுகிற ஸ்ரீ பைரவர் சன்னதி இங்கு அமைஞ்சிருக்குதுங்க. வெளிப்புறமாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீப திருநாள்ல தீபம் ஏற்றப்படுகின்ற தீபஸ்தம்பம் இருக்குதுங்க. கீழ்ப்பகுதியில பார்த்தீங்கன்னா அரச மர விநாயகரும் அரச வேம்பு விநாயகர் சன்னதின்னு படியேறும் பொழுது படி விநாயகர் சன்னதி இருக்குதுங்க. இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா திருவழகு செய்து வந்த சடச்சி என்னும் பணிபெண்தாங்க காசியில உள்ள கங்கை நீராட வேண்ட முருகப்பெருமானுமே காசி நகரில் இருக்கக்கூடிய கங்கையை மலையினுடைய பின்புறம் உள்ள நவனத்திற்கு அருகில தோற்றுவித்திருக்காரு. தற்பொழுது பார்த்தீங்கன்னா ஆத்தா குளம்னு இது போற்றப்படுதுங்க. அந்த இடத்துல சடையச்சியம்மன் சன்னதியும் அமைச்சிருக்காங்க. அகத்திய தீர்த்தம், இந்திர தீர்த்தம், மங்கள தீர்த்தம், வீர தீர்த்தம்னு பிராமணந்த தீர்த்தம்னு பல்வேறு தீர்த்தங்கள் இங்கு அமைஞ்சிருக்குதுங்க. காணாசுனை கரு நொச்சின்னு பல்வேறு அற்புதங்கள் நிறைந்த மலையாக இந்த மலை அமைஞ்சிருக்குது. சங்கர் பால்வண்ணர் பட்டாளி சிவ மலை கூடக்கில நல்ல சம்பு நதியாது உம்பர் நதியடி யாம் சங்கதர் மூழ்கிய போற்றமறை பொங்கை கிணையாய் சிவசைலத்திரண்டு சரவண பொய்கை மெம்மே. இந்த தலத்திற்கு உள்ள தெப்பக்குளம் சரவண பொய்கைக்கு சமமாக பார்க்கப்படுதுங்க. இந்த மலையில பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானே நகுடன் தன் சாபம் தீர பூஜித்து நற்பேறு பெற்றிருக்கான். பழம்பொருந்திய அனுமனையே பார்த்தீங்கன்னா அசுரர்களை அழிக்கும் வன்ம தீரமுமே தன் நலம் வேண்டி வரக்கூடிய பக்தர்கள் நோய் தீர முருகப்பெருமானை போற்றி வழிபாடு செய்து தனி கோவில் கொண்டு சன்னதி மலைக்கு பின்புறம் வீற்றிருக்காராம். இந்த மலையில உள்ள முருகப்பெருமானை அகத்திய முனி பூஜித்துங்க ஆறெழுத்து மந்திரத்தை உபதேசம் பெற்றிருக்காரு. தேவர்கள் நாயகனாக இருக்கக்கூடிய இந்திரனுமே இந்த முருகனை தாங்க பூஜித்து பொன்னுலகம் ஆண்டு நற்பெயரும் பெற்றிருக்காராம். இந்த முருகனை வணங்கி சரஸ்வதி தேவியும் பார்த்தீங்கன்னா வாக்கு வரம் பெற்றிருக்கா. மேலும் பல்வேறு முனிவர்களும் கானகங்கள் தேவர்கள்னு ரிஷிகள் பூஜித்து வணங்கிய நற்பெயர் பெற்ற தலமாக தாங்க இந்த தலம் அமைஞ்சிருக்குது. நாயகர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சிவசலாபதி முருக பெருமானாங்க. தைப்பூச திருவிழாவில் பார்த்தீங்கன்னா மலையை சுற்றுமே அன்னதானங்கள் சிறப்பாக நடைபெறுங்க. இந்த தலத்துல மூர்த்திக்கு அன்னதான சிவசலாபதினு சிறப்பு பேரு இருக்குதுங்க. இங்குள்ள முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா பக்தருடைய கனவுல உத்தரவு விடுவாரா. அது பார்த்தீங்கன்னா இறைவிடம் சமர்ப்பிக்க பக்தர்கள் வரும்பொழுது பூவாக்கு கேட்டுதாங்க உத்தரவு பெட்டியில வைப்பாங்க. அதனால் நல்வினை தீவினை உலகில ஏற்படுதுங்க. இதுவரையுமே இந்த பெட்டியில வைத்த பொருட்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இதனால் முருகனுக்கு பார்த்தீங்கன்னா காரண கடவுள்னு சொல்வாங்க. மஞ்சள் வைத்து பூஜை செய்த பொழுது பார்த்தீங்கன்னா மஞ்சளுடைய விலையும் உயர்வு ஏற்பட்டிருக்குது. மிதிவண்டி வைத்து பூஜை செய்த போது பார்த்தீங்கன்னா அதன் உபயோகம் குறைந்திருக்குதுங்க. தண்ணீர் வைத்து பூஜை செய்த பொழுது பார்த்தீங்கன்னா சுனாமியும் ஏற்பட்டிருக்குது. அதே போல் மண் வைத்து பூஜை செய்த பொழுது பார்த்தீங்கன்னா பூமியினுடைய விலையும் உயர்ந்திருக்குதுங்க. பல்வேறு பொருட்கள் மூலம் பார்த்தீங்கன்னா பல நன்மைகளையுமே தீமைகளையும் ஏற்படுத்தி அதை முன்னவே உணர்த்தக்கூடிய இறைவனாக தான் இந்த முருகன் அமைஞ்சிருக்காரு. மேலும் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஸ்கந்த சஷ்டி திருவிழா, தைப்பூச திருவிழா ஆகிய உற்சவங்கள் நடைபெறும் பொழுது கோவிலில் உற்சவர் முருகப்பெருமானுக்கு அடிவாரத்தில் அருள்மிகு நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோயிலை எழுந்தருளும் பக்தர்களுக்கு காட்சி தருவாராம். அனைத்து சிறப்பு வாய்ந்த ஸ்தலமாதலால் பக்தர்களுக்கு வேண்டும் வரம் தந்துமே காட்சியளிக்கிறாரு. திருமணம் ஆகாதவங்க கூட திருமண தடை நீங்கி திருமண பாக்கியம் பெறவும், புத்திர பாக்கியம் பெறவும், தொழிலில் வளம் பெறவும், விவசாயம் வளம் பெறவும், நோய் தீரவும், மனதில் நினைக்கும் அனைத்து காரியங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நடந்தேற தரிசித்த அர்ச்சனையும் மற்றும் பல்வேறு பிரார்த்தனை பூஜை வழிபாடுகள் மூலம் இங்குள்ள முருகப்பெருமானை அருள் தருன்னு ஆனந்த அற்புத அதிசய நடன நாடக விஷய கொண்டு திருவருள் புரிகிறாரு. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன்னு மூவருமே பார்த்தீங்கன்னா காலை மாலை மதியம்னு மூவேளையுமே கடந்த காலம்தான் நிகழ்காலம் எதிர்காலம்னு எக்காலமுமே ஸ்ரீ சிவசலா பெருமானை வழிபடுவதாலே இவ்விறைவனை வழிபட்டு அனைவருமே பார்த்தீங்கன்னா அனைத்து செல்வங்களும் பெற்றிட தரிசனம் செய்து வரலாங்க. கந்தன் பாதம் பார்த்தீங்கன்னா கனவிலும் காக்கும். சிவன்மலை கந்தன் பார்த்தீங்கன்னா வழித்துணையாக உங்களுடன் வருவார்.
சிவன்மலை கோவில்களே சிறப்புகளை பிரசித்தி பெற்றதாங்க ஆண்டவன் உத்தரவு பெட்டியுமே. மனிதர்களுக்கு ஏற்படும் இன்னல்களையுமே மகிழ்ச்சிகளையும் பார்த்தீங்கன்னா முன்னதாகவே உணர்த்துவதால் தாங்க இத்தலம் மூலவருக்கு பார்த்தீங்கன்னா காரணமூர்த்தின்னு பெயர் இருக்குது. சிவன்மலை ஆண்டவர் பார்த்தீங்கன்னா பக்தருடைய கனவுல வந்து தாங்க தனக்கு இன்ன பொருளை வைத்து பூஜை செய்யுமாறு கூறுவாராங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா சுவாமியிடம் உத்தரவு கேட்கப்பட்டுதாங்க. உத்தரவானது குறிப்பிட்ட பொருள் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படுதுங்க. இன்னொரு பக்தருடைய கனவுல வந்து அடுத்த பொருள் மாற்றும் வரையுமே பழைய பொருள் வைத்து தாங்க கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தருடைய பார்வைக்காக வைத்திருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கணுமா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.